அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். ஊரெங்கும் தயரத மன்னன் இறந்த செய்தி பரவியதால் மக்கள் அலறிய வண்ணம் அரண்மனைக்கு வருதல். பாடல் எண் 739. அறைந்திடும் அச்செய்தியை நல் அறிஞரிடம் கூறினரே, பொறையும் இல் காற்றாய் செய்தி போனதுவே சீறி எங்கும். உறைகுளிர் போல் அச்செய்தி உறைந்துள்ளம் நீறியதால் இறை இறந்தான் என்று அலறி எழுந்து வந்தது ஊர் அதுவே. இதுவே 739வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அறைந்திடும் அச்செய்தியை நல் அறிஞரிடம் கூறினரே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னன் இறந்து போன அந்த காட்சியை கண்ட அந்த காவலர்களுடைய நெஞ்சத்திலே அந்த காட்சியானது நெஞ்சத்தை அறைய வைக்கும் ஒரு துன்பத்தை ஏற்படுத்தியது. உள்ளத்தை சம்மட்டியால் ஓங்கி அடித்தது போன்ற துன்ப வலியை அவர்களுடைய உள்ளத்திலே அந்த காட்சி ஏற்படுத்தியது. அவ்வாறு ஏற்படுத்திய அந்த துன்ப வலியை, அந்த மன்னன் இறந்த அந்த செய்தியை அவர்கள் அங்கே அரண்மனையிலே அமைச்சராகிய சுமந்திரன் இல்லாத காரணத்தால் அவர்கள் அங்கிருந்த அறிஞர்களாகிய வசிட்டர், வாமதேவர் போன்றோரிடம் உரைத்தனர். பொறையுமில் காற்றாய் செய்தி போனதுவே சீறு எங்கும். பொறுமையுடன் ஓரிடத்திலே தங்கி நிற்காத காற்றினைப் போலவே, காற்றானது எங்கும் பறந்து செல்வதைப் போலவே அந்த செய்தியானது அந்த அறிஞர்கள் மூலமாக நாடெங்கிலும் அறிவிக்கப்பட்டது. அவ்வாறு அறிவிக்கப்பட்ட அந்த செய்தியானது மக்களுடைய உள்ளத்திலே உள்ளங்கள் எங்கும் துன்பச் சீற்றமாக சென்று அறிவித்தது. உறைகுளிர் போல் அச்செய்தி உறைந்துள்ளம் நீறியதான். உறைகுளிர் என்கிற உறை பனியைப் போலவே அந்த செய்தியானது உறைந்து போய் தங்களுடைய உள்ளத்தில் உறைந்து உள்ளத்தை செயல்பாடு அற்றதாக ஆக்கி போய் பெருந்துன்பத்தை உள்ளத்தில் ஏற்படுத்தி அந்த உள்ளத்தை நீறி போக தகர்ந்து போக வைத்ததால் இறை இறந்தான் என்றலறி எழுந்து வந்தது ஊரதுவே. எங்களுடைய இறையாகிய மன்னன் இறந்து போனான் என்று துன்ப அலறலை வெளியிட்ட வண்ணமாக அந்த அயோத்தி மாநகரமே, அந்த கோசல நாடே எழுந்து வந்து அந்த அரண்மனையின் முன்னே குவிந்தது. இதுவே 739வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 740வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.